வணக்கம். தமிழ்நாடு அரசானது தமிழர் கலைகள், பாரம்பரிய கலைகள் வாழ வேண்டும் என்பதற்காக எண்ணுகிறார்கள். அதற்காக தான் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். 2020க்கு பிறகு பல்வேறு போராட்டங்களை கடந்த அதிமுக ஆட்சியிலும் சரி, எங்களது தமிழண்டா இயக்கமானது தமிழர் கலைகள், நாட்டுப்புற கலைஞர்கள் வாழ்வாதாரத்தை அடிப்படையாக கொண்டு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பு, அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்த சென்ற பொழுது அப்போதைய போலீசார் மண்டே பெட்டிஷன் என்று சொல்கிறார்கள் அல்லவா, மக்கள் குறைந்திருக்கும் முகாம், அன்றைய நாளில் ஆர்ப்பாட்டம் செய்து கோரிக்கை மனுவை வழங்க சென்றிருந்தோம். அப்பொழுது அந்த பகுதியில் இருந்த போலீசார் எங்களை அப்புறப்படுத்தும் நோக்கத்தில் தான் இருந்தார்கள். ஆக இந்த போலீசார் பாரம்பரிய கலைகளை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. நேற்றைய தினம் நெல்லை மாநகரில் தேர் வடம் பிடித்திருக்கிறார்கள். ஒரு பாரம்பரிய கலைகள் கூட கிடையாது. முழுக்க முழுக்க செவ்வியல் இசைதான் அங்கே இசைக்கப்பட்டது. தமிழருடைய பாரம்பரியம் கலை எங்கே போனது? அந்த நிர்வாக அதிகாரி ஏன் பாரம்பரிய கலைகளை அழைக்கவில்லை, ஏன் நடத்தவில்லை, ஏன் செயல்படுத்தவில்லை? ஆனால் தமிழண்டா இயக்கமானது தமிழருடைய கலைகளை நிகழ்த்துவதற்கு சென்ற பொழுது போலீசார் மறுத்து விட்டார்கள், விரட்டி விட்டார்கள். காரணம், ஏன் இப்படி இருக்கிறீர்கள்? பாதுகாப்பு கொடுப்பதற்குத்தான் போலீசார் இருக்கிறார்கள். கலைகளை வாழ வைக்க வேண்டாமா? தமிழருடைய பண்பாடுகள் வளர வேண்டாமா? அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டாமா? குக்கலி ஆட்டத்தை எல்லாம் அங்குள்ள மக்கள் மிக வித்தியாசமாக பார்த்தார்கள். ஆனால் போலீசாருக்கு மட்டும் அது வித்தியாசமாக தெரியவில்லை. திருடன் சேப்படி பிக் பாக்கெட் அடித்து விடுவார், அதை அடித்து விடுவார், செயின் ஸ்நாச்சிங் நடந்து விடும் அப்படி என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், பாதுகாப்பு வழங்கக்கூடிய பொறுப்பு போலீசார் இருக்கிறது. பாரம்பரிய கலைகள் எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது? இது போன்ற பாரம்பரிய வடம் பிடித்து இழுக்கக்கூடிய விழாக்களில் பாரம்பரிய கலைகள் நிகழ்த்தப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு முறையான அனுமதியை இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக அந்த கோவில் நிர்வாக அதிகாரி புதிய கயரை வாங்கியிருக்கணும், வாங்காம போயிட்டாரு, அங்க அந்து போச்சு. பாரம்பரிய கலைகளை அழைச்சிருக்கணும், நிகழ்த்தி இருக்கணும், அதுவும் செய்யாம போயிட்டாங்க. நாங்க ஏற்கனவே பேருந்து கட்டணம் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பாதி கட்டணம் தான் வழங்கணும்னு சொல்லி பலமுறை போராட்டம் நடத்தினோம். அப்ப மூலியம் போலீசார் எங்களை விரட்டி விட்டாங்க.
எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழண்டா இயக்கமானது தமிழருடைய பாரம்பரிய கலைகளை வளர்ப்பதிலும் அவற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதிலும் முழு மூச்சாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்த ஆண்டாவது பாரம்பரிய கலைகளை இந்த தேர் வடம்பிடித்து இழுக்கக்கூடிய விழாக்களில் பயன்படுத்துங்கள். ஏனென்று சொன்னால் அதற்கு அரசாணையே தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அரசாணையின்படி அரசு விழாக்களில் தமிழருடைய பாரம்பரிய நாட்டுப்புற கலைகளை பயன்படுத்துங்கள், பயன்படுத்துங்கள், இல்லை என்றால் நாங்கள் போராட வருவோம் வருவோம் என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறோம்.